Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் இயேசுவை பற்றி சாட்சி சொல்லும் சினிமா பிரபலங்கள். ஒரு சிலர் பைபிளே படிக்காமல் இருந்தால் கூட அவங்க ஜீசஸ் மட்டுமே பிலீவ் பண்ணுறவங்களா கூட இருக்காங்க. அப்படி பிலீவ் பண்ணுற ஒரு சில பிரபலங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
என்னன்னா ஜீசஸ் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி இது ஒரு மதம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜீசஸ் என்பவர் கடவுள் மனிதனாக பிறந்தவர், மக்களுக்காக பிறந்தவர், மக்களுடைய கஷ்டங்களை துடைப்பதற்காக வந்தவர், தன்னை போல் பிறரையும் நேசி, ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தை காட்டு. இன்னைக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே அந்த ஐடியா தாங்க. டெஃபினட்டாக அதை வந்து நம்ம எல்லாருமே சொல்லணும்.
இவங்கெல்லாம் பைபிள் படிக்கலை அப்படின்னா கூட ஜீசஸ் பிலீவ் பண்ணுறது தான் ஆச்சரியமான விஷயம். அண்ட் இந்த வீடியோவில் நான் கிறிஸ்டியன்ஸை ஹைலைட் பண்ணலை, கிரைஸ்ட்டை மட்டும்தான் ஹைலைட் பண்ணுறேன்.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன், உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
முதல்ல நம்ம பார்க்க போகிற பர்சன் ஏஆர் ரகுமான். ஒரு பேட்டியில் இந்த உலகத்தில் நீங்கள் சந்திக்க விரும்பும் நபர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவர் ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நம்ம பேட்டியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டேன். அதாவது இந்த உலகத்துல நீங்க சந்திக்க ஆசைப்படும் நபர் யார்?
என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நான் suppose if I'm alive, that there is a prediction that Jesus Christ is going to come back and maybe I would love to meet him.
AR Rahman sir ஒரு முஸ்லீம் தான். அவர் நினச்சிருந்தா ஈசா நபி அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் பைபிளில் வர மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஜீசஸ் கிரைஸ்ட் மேலே லவ் இருந்ததுனால தான் இவர் பப்ளிக்காக இதை சொல்லியிருப்பார். அடுத்து நம்ம பார்க்க போகிற பர்சன் ஆக்டர் சூர்யா. ஒரு பப்ளிக் ப்ரோக்ராமில் எனக்கு பிடிச்ச வேர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பைபிள் வேர்ஸ் ஷேர் பண்ணியிருப்பார்.
கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும்னு பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்கு. மனுஷங்களோட உணர்வுகளை பிரதிபலிக்கிற கண்ணாடியா கண்கள் இருக்கும். ஸோ கண் மேல கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். இதை சொல்லணும்னு நினைச்சேன். அழகான வசனம், எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம்.
ஸோ இவரும் ஜீசஸோட ஒரு சில வேர்ட்ஸ் மெடிடேட் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த வேர்ட்ஸ் இவரை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. இதுவே இந்த வேர்ட்ஸோட ஸ்பிரிச்சுவல் மீனிங் இவருக்கு புரிஞ்சுதுன்னா இன்னும் ஆச்சரியப்படுவார். அடுத்து நம்ம பார்க்க போகிற பர்சன் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மா. இவங்களை ஒரு பொலிட்டீஷியனாக தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இவங்களும் ஜீசஸ் கிரைஸ்ட் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் ஆச்சரியமான விஷயம்.
அவரது உபதேசங்களை கடைபிடிப்பது நமது கடமையாகும். அன்பு பொறுமை உள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, தீவினையில் மகிழ்வுறாது, எதையும் பொறுத்துக் கொள்ளும் என்று அன்பை பற்றி வேதாகமத்தில் விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பகைவரிடத்திலும் அன்பு காட்டுங்கள் என்று போதித்தவர் இயேசு பிரான்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற பர்சன் ஆக்டர் ரஜினிகாந்த். ஒரு பேட்டியில் இவர் பைபிள் படிக்கிறதோட இம்பார்ட்டன்ட் பற்றி சொல்லியிருப்பார்.
நீங்க சயின்டிஸ்டுங்க, திடீர்னு ஒரு நாள் காஸ்மஸ் உருவாச்சுன்னு சொல்றீங்க. திடீர்னு காஸ்மஸ் உருவாகும் போது இது உருவாக கூடாதா?
Without creator there is no creation, so கடவுள் இருக்கார் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார்.
படைப்பு இருந்தா படைப்பாளி இருந்துதான் ஆகணும். Without creator there is no creation. So கடவுள் இருக்கார்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற person old actor Ramarajan sir. டாக்டரால் கூட குணப்படுத்த முடியாமல் இயேசு கிறிஸ்துவால் குணப்படுத்தப்பட்டவர்களை நேரில் பார்த்துருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார்.
எந்த ஒரு டாக்டர் கூட குணப்படுத்த முடியாது. டாக்டரே சொல்லுவார், ஐயோ என்னால் முடியலையே, MBBS MD படித்தவரே முடியாத காரியங்கள் கூட இந்த இயேசுடைய கிருபையால் அந்த வியாதிகள் குணமாகிறத நான் நிறைய கேள்விப்பட்டேன். நீ நினைக்கிற என்னடா கரகாட்டக்காரன் மாங்குயிலே பூங்குயிலையும் பாடி தெரிஞ்சவர் கோயம்புத்தூர்ல வந்து இயேசு பற்றி சாட்சி சொல்றாரு அப்படின்னு வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை சொல்றது உண்மையிலே பெரிய ஒரு
அடுத்து நம்ம பார்க்க போகிற person old actor Anand Babu. Jesus Christ பற்றி இவர் ரொம்ப தீவிரமாக சாட்சி சொல்லியிருப்பார்.
ஏசப்பாக்காக நான் வந்திருக்கிறேன், ஏசப்பா புகழுக்காக நான் வந்திருக்கேனே தவிர என் புகழை தேட நான் வரல. ஹல்லேலூயா. அந்த வழி ஏசப்பா வழி என்ன எனக்கு இங்க தெரியுது, இப்ப தெரியுது, உங்க மத்தியில நான் சொல்றேன்.
அண்ட் அவருக்காக ஒரு சாங் கூட பாடியிருப்பார்.
நன்றியால் துதிப்பாடு, நன்றியால் துதிப்பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற பர்சன் கமலஹாசன் அவர்களோட அண்ணன் சாருகாசன். கிறிஸ்டியன் மிஷினரியில் ஒர்க் பண்ண இவர் ஜீசஸ் கிரைஸ்ட் பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஜீசஸ் இங்கிலீஷே பேசலை, அவர் எப்படி நீங்கள் வெள்ளைக்கார கடவுள் அப்படின்னு சொல்ல முடியும்னு சொல்லியிருப்பார்.
வாக்கியோவை பிரம்மா அப்படின்னா வார்த்தை தான் கடவுள்னு அர்த்தம். சப்தாட்சர பரபிரம்மா அப்படின்னா வார்த்தை அழியாதது, அதுவே கடவுள்னு அர்த்தம். ஜீசஸ் வெள்ளக்கார கடவுள்னு யார போய் சொன்னது? அவர் ஆசியாவுல பாலஸ்தீனத்துல பிறந்தார். அவருக்கு ஆங்கிலமும் பேச தெரியாது, கோட்டு சூட்டும் போட்டதில்ல. முழுசா தெரிஞ்சுக்காம எதையும் பேசப்படாது.
அடுத்து நம்ம பார்க்க போகிற பர்சன் யாருன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா. என்னதான் இவர் பிஜேபி கட்சியில் இருந்தால் கூட ஒரு ப்ரொட்டஸ்டன்ட் சர்ச்சோட வர்ஷிப்பில் இவர் கலந்துக்கிட்டு இருந்தார். அங்கே அவர் கொடுத்த ரியாக்ஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Lord, secularism will be, Lord, practice and uphold, Lord Jesus. We also, Abba Father, pray the Lord peace, joy, and prosperity to the people. That as they do so, Lord, this state will prosper along with the other states of the nation. The Lord, you will also bless the leaders of the state, led by our Chief Minister, with long life and good health as well. Thanking you, committing.
But என்ன இருந்தாலும் அவர் இந்த வர்ஷிப்பில் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோவில் நான் கிறிஸ்டியன்ஸை ஹைலைட் பண்ணலை, கிரைஸ்ட்டை மட்டும்தான் ஹைலைட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பைபிள் படிக்காத இவங்களே இவ்வளோ ஃபெய்த்தோடு இருக்காங்க அப்படின்னா பைபிளை கையில் வச்சிருக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? ஸோ கடவுளோட வார்த்தைகளை கடவுளை தேடுவோம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன்.
சரி நீங்களாம் போங்க, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வரேன். நீங்கள் என்ன சார் எங்களை மட்டும் கட் பண்ணிட்டு நீங்கள் எங்கே போறீங்க அப்படி கேட்கும்போது, இல்லையா நான் சர்ச்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சர்ச்சுக்கா? ஃபாரின் வந்துட்டு இங்கே வந்து ஒரு ஆள் வந்து சர்ச்சுக்கு போறாருன்னா அப்போ எவ்வளோ பயங்கரமாக இருக்கணும். சரி அதை நம்ப முடியல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உண்மையாக சொல்லிடுறேன். அப்புறம் அடுத்த நாள் முடிச்சு வந்தோன்னே, சார் பார்த்தேன் என்ன நிஜமா சர்ச்சுக்கெல்லாம் போறீங்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கெல்லாம் சேர்த்து ப்ரேயர் பண்ணியா அப்படின்னீங்க.
நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.